ஏழாம் வகுப்பு தமிழில் நாடு அதை நாடு அப்படிங்கிற பாடத்துலேருந்து கொஸ்டின்ஸ் பார்க்கலாங்க. இதில் முதல் வினா பாருங்கள். சிற்றில் நற்றூன் பற்றி நின்மகள் யாண்டு உளனோ என வினவுது என் மகள் அப்படிங்கிற புறநானூற்று பாடலில் புலவர் வெளிப்படுத்துவது என்னன்னு கேட்குறாங்க. இதுக்கு பாருங்கள், ஆப்ஷன் சிங்கிறது சரியான விடைங்க. அதாவது சங்ககால தமிழர்களின் வீரத்தை தான் இந்த பாட்டில் சொல்கிறாங்க. அடுத்து இரண்டாவது வினா, வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் என்ற நூலை எழுதியவர் நா. வான மாமாலை. அடுத்து மூன்றாவது வினா, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. இதில் பாருங்க, ஃபர்ஸ்ட் கூற்று, தேசியம் உயிர் தெய்வீகம் உடல் என கருதி, அதாவது தேசியம் உயிர் எனவும் தெய்வீகத்தை உடல் எனவும் கருதி மக்கள் தொண்டு செய்தவர் முத்துராமலிங்கம். அடுத்து இரண்டாவது கூற்று பாருங்க, வீர பேச்சால் எத்தனையோ தியாகிகளையும் விவேக பேச்சால் எத்தனையோ அறிவாளிகளையும் உண்டாக்கியவர் முத்துராமலிங்கம். இதில் பாருங்க, ஆப்ஷன் பி 1 தவறு 2 சரி. அதாவது தேசியம் வந்து உடலாகவும் தெய்வீகத்தை உயிராகவும் வச்சிருப்பார். இதை நம்ம மாற்றி கொடுத்துருக்கோம். அப்போ கூற்று 1 தவறு 2 மட்டும் சரிங்க. அடுத்து நாலாவது, வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் என்று கூறுவர் வந்து திருவள்ளுவர், ஆப்ஷன் சி. அடுத்து ஐந்தாவது வினா, முத்துராமலிங்க தேவர் தொடக்க கல்வியை எங்கே பயின்றார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது ஆப்ஷன் ஏ கமுதி. ஆறாவது வினா, கீழ்கண்டவற்றில் தவறானது எதுன்னு கேட்குறாங்க. இதில் முத்துராமலிங்கத்திற்கு இந்திய நாடாளுமன்ற வளாகத்தில் சிலை வைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறது சரிங்க. அக்டோபர் 30ஆம் நாள் தமிழக அரசு சார்பில் விழா எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது சரி. அடுத்து சென்னையில் அரசு சார்பாக சிலை அமைக்கப்பட்டுள்ளது, இதுவும் சரிங்க. அடுத்து பாருங்க, முத்துராமலிங்கத்திற்கு தமிழக சட்டமன்றத்தில் சிலை வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றது தவறுங்க. அப்போது ஆப்ஷன் ஏ மட்டும் தவறு. அடுத்து ஏழாவது வினா, வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநிலத்தாயை வணங்குதும் என்போம் என்று பாடியவர் ஆப்ஷன் டி பாரதியார். அடுத்து எட்டாவது வினா, முத்துராமலிங்க தேவர் பேச்சு உள்ளத்திலிருந்து வெளிவருகிறது, உதடுகளிலிருந்து அல்ல. உள்ளத்தால் எதிலும் பற்றற்று உண்மையென பட்டத்தை மறைக்காமல் அப்படியே பேசிவிடுவது அவர் வழக்கம் என்று அவரை பாராட்டியவர் ஆப்ஷன் டி ராஜாஜி. ஒன்பதாவது வினா, சுதேச கப்பல் கம்பெனியின் செயலராக விளங்கியவர் சிதம்பரனார். அடுத்து பத்தாவது வினா, முத்துராமலிங்கம் குற்றப்பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாட்டை எங்கு நடத்தினார், அதாவது எந்த ஆண்டு நடத்தினார்னு கேட்குறாங்க. 1934 மே 12 மற்றும் 13. அடுத்து பதினோராவது வினா பாருங்க. பதினோராவது வினா, கல்வியில் தேர்ச்சியும் கவிபாடும் ஆற்றலும் மிக்க சங்ககால பெண் புலவரான காவற்பெண்டு எந்த சோழ மன்னருக்கு செவிலி தாயாக விளங்கினார்னா ஆப்ஷன் டி போரவை கோப்பெரு நற்கிள்ளி. அடுத்து 12வது வினா, இந்திய தேசிய இராணுவத்தை முத்துராமலிங்கம் தொடங்கினார் அப்படிங்கிறது தவறுங்க. அடுத்து இரண்டாவது கூற்று பாருங்க, விடுதலைக்கு முன்னர் முத்துராமலிங்கம் நேதாஜி என்னும் பெயரில் வார இதழை ஒன்றை நடத்தினார். ஓகேங்களா, இதுவும் தவறு. ஓகேங்களா, அப்போது ஆப்ஷன் டி 1 2 ரெண்டுமே தவறு. 13வது வினா, பூட்டும் கதவுகள் என்ற சொல்லை பிரித்து எழுதுக அப்படின்னு கேட்குறாங்க. இதில் ஆப்ஷன் பிங்கிறது சரியான விடை. பூட்டும் ப்ளஸ் கதவுகள் அப்படிங்கிறது சரி. அடுத்து 14வது வினா. 14வது வினா, முத்துராமலிங்கம் தனது முதல் உரையை எந்த தலைப்பின் கீழ் எத்தனை மணி நேரம் உரையாற்றினார்னு கேட்குறாங்க. இது ஆப்ஷன் டிங்கிறது சரியான விடைங்க. அதாவது விவேகானந்தரின் பெருமை அப்படிங்கிற டாபிக்ல 3 மணி நேரம் பேசியிருக்காரு. அடுத்து 15வது வினா, சுத்த தியாகி என்று பாராட்டப்பட்டவர் முத்து ராமலிங்கம். 16வது வினா, தமிழில் முதல் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் தமிழின்பம். 17வது வினா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் 1937 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் யாரை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார்னா ஆப்ஷன் சி சண்முக ராஜேஸ்வர சேதுபதி. 18வது வினா, பண்டைய கால தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் முதலியவற்றை வெளிப்படுத்தும் நூலாக விளங்குவது புறநானூறு. அடுத்து 19வது வினா, யாண்டு என்னும் சொல்லின் பொருள் அப்படின்னா எங்கே அப்படின்னு மீனிங். அடுத்து 20வது வினா. 20வது வினா, யாண்டுலனோ என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது யாண்டு பிளஸ் உளனோ அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து 21வது வினா, ஆற்றங்கரையினிலே கடற்கரையினிலே தமிழ் விருந்து தமிழகம் ஊரும் பேரும் மேடை பேச்சு ஆகிய நூல்களை எழுதியவர் ராபி சேதுபிள்ளை. ஆப்ஷன் டிங்க. அடுத்து 22வது வினா, குற்றப்பரம்பரை சட்டம் நீக்கப்பட்ட ஆண்டு 1948. கல் அலை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கல்லலை. அடுத்து 24வது வினா, 1939 ஜூலை 8 மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் நுழைவு போராட்டத்தை நடத்தியவர் ஆப்ஷன் பி வைத்தியநாதர். 25வது வினா, தோரண மேடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தோரணம் பிளஸ் மேடை. 26வது வினா, மெய்யறம் மெய்யறிவு ஆகிய இரு நூல்களை எழுதியவர் சிதம்பரனார். Option B. 27வது வினா, செய்யுளுக்கே உரிய எதுகை மோனை என்பவற்றை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர். அதாவது செய்யுளுக்கே உரியான எதுகையும் மோனையும் உரைநடைக்குள் கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராபி சேதுபிள்ளை. அடுத்து 28வது வினா, கடைக்கன் என்பது ஒரு இலக்கண போலி. 29வது வினா, தேசியம் காத்த செம்மல் என்று முத்துராமலிங்க தேவரை அழைத்தவர் ஆப்ஷன் சி திருவிக்கா. 30வது வினா, சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு 5 நிமிடங்களில் விடுதலை பெறும் என்று கூறியவர் நீதிபதி பின்ஹே. 31வது வினா, தவறாக பொருந்தியுள்ளதை தேர்க. அதாவது வாரணம் அப்படிங்கிறது கடலுங்க, பரி அப்படிங்கிறது குதிரை, சிங்காரம் அப்படிங்கிறது அழகு, கமுகு அப்படிங்கிறது பாக்கு. இங்கே வெற்றிலைன்னு இருக்குது, அப்போ இது மட்டும் தவறு. 32வது வினா, பாரத மாதா கூட்டுறவு பண்டக சாலை ஏற்படுத்தியவர் ஆப்ஷன் சி முத்துராமலிங்கம். அடுத்து 33வது வினா பாருங்க, இந்திய தேர்தலில் ராமநாதபுரம் மன்னரை எதிர்த்து போட்டியிட்ட தேவர் அவர்களின் வெற்றியையும் பொப்பிலி அரசரை எதிர்த்து போட்டியிட்ட வி.வி. கிரி அவர்களின் வெற்றியுமே இந்திய மாணவர்கள் எதிர்பார்த்திருந்தோம் என்று கூறியவர் KTK Thangamani. அடுத்து 34வது வினா பாருங்க. வாசல் பிளஸ் அலங்காரம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வாசல் அலங்காரம். அடுத்து 35வது வினா, நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் குழு, அதாவது நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுவதற்கு பேர் வந்து இடரடக்கல். அடுத்து மங்களமற்ற சொற்களை மாற்றி மங்கள சொல்லாக குறிப்பிடுதல் மங்களம். அடுத்து மூணாவது பாருங்க, பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுதல் குழுவுக்குறி. அப்போ ஆப்ஷன் சி 2 1 3. 36வது வினா, எந்த நூலை படித்து தன் தொல்லையெல்லாம் மறந்ததாக சிதம்பரனார் கூறுகிறார்? இதுக்கு பாருங்க ஆப்ஷன் தொல்காப்பியம், ஆப்ஷன் பி அப்படிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து 37வது வினா, முத்துராமலிங்கம் பிறந்த ஆண்டு கிபி 1908 அக்டோபர் 30. அடுத்து முத்துராமலிங்க தேவர் உயர்நிலை கல்வி எங்கு பயின்றார் அப்படின்னு கேட்குறாங்க. மதுரை பசுமலையில் பயின்றார். அடுத்தது ஒரு தொடரில் யார் எது எவை என்னும் வினாக்களுக்கு விடையாக அமைவது எழுவாய். அடுத்து 40வது வினா, தவறாக பொருந்தியுள்ளதை தேர்க அப்படின்னு சொல்கிறாங்க. காரை அப்படிங்கிறது குழுவுக்குறி, ஓகேங்களா? காரை அப்படிங்கிறது குழுவுக்குறி. நன்காடு அப்படிங்கிறது மங்களம். கால் கழுவி வந்தேன் அப்படிங்கிறது இடரடக்கல். அடுத்து கருப்பாடு அப்படிங்கிறது மங்களம் அப்படின்னு இருக்கு. அப்போ இது மட்டும் தவறுங்க. அடுத்து பாருங்க 41வது வினா, தவறாக பொருந்தியுள்ளதை தேர்க அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லாட் அப்படிங்கிறது கதைப்பாடல், கரேஜ் அப்படிங்கிறது துணிவு, சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிறது தியாகம், பேச்சாற்றல் அப்படிங்கிறது ஃப்ரீடம் பேச்சுனா சுதந்திரமான பேச்சு, இது மட்டும் அப்போ தவறுங்க. அடுத்து 42வது வினா, சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வன் என்று கூறியவர் திலகர், ஆப்ஷன் ஏ. 43வது வினா, வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி வட இந்தியாவில் பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் திலகர். அடுத்து 44வது வினா, மனம்போல் வாழ்வு என்ற நூலின் மூல நூலை எழுதியவர் ஆலன். 45வது வினா, 45வது நீலன் பாடத்தை படித்தான் என்பதில் அடிக்கோடிட்ட சொல் ஒரு, அதாவது நீலன் அப்படிங்கிற சொல்லுங்கிறது எழுவாய்ங்க. அடுத்து 46வது வினா, பந்தர் அப்படிங்கிறது கடைப்போலி, பந்தல் அப்படிங்கிறது தான் இங்கே இர்றா மாதிரி இருக்குது, அது கடைப்போலி. மைஞ்சு அப்படிங்கிறது மஞ்சு, அதாவது மைஞ்சுங்கிறது மஞ்சு, அப்போ அது ஒரு முதற்போலி. அஞ்சு அப்படிங்கிறது ஐந்து, அஞ்சு அப்படிங்கிறது ஐந்து, இது வந்து முற்றுப்போலி. ஓகேங்களா?
அரையர் அப்படிங்கிறது இடைப்போலி. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் 4 1 2 3 ஏ அப்படிங்கிறது சரியானது. அடுத்து 47வது வினா, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய. இதில் பாருங்க, வங்கச்சிங்கம் என்று போற்றப்பட்டவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அப்படிங்கிறது சரிங்க. அடுத்து வங்க சிங்கத்தின் அரசியல் குரு சுத்த தியாகி அப்படிங்கிறது தவறுங்க. இவரோட அரசியல் குரு தான் நம்ம நேதாஜி, அதாவது முத்துராமலிங்கத்தோட அரசியல் குரு தான் நேதாஜி. அப்போ 1 சரி 2 தவறு, ஆப்ஷன் ஏ. 48வது வினா, முத்துராமலிங்கத்தின் அழைப்பின் பேரில் சுபாஷ் சந்திரபோஸ் எப்போது மதுரைக்கு வந்தார் அப்படின்னா 1939 செப்டம்பர் 6. 1939 செப்டம்பர் 6. 49வது வினா, முத்துராமலிங்கத்தின் பேச்சை பற்றி இது போன்ற ஒரு பேச்சை இதுவரை நான் கேட்டதில்லை. முத்துராமலிங்க தேவரின் வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு மிகவும் உதவும் என்று கூறியவர் காமராசர். சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுவர் ராபி சேதுபிள்ளை. அடுத்து 51வது வினா, ஒரு தொடரை வினை, வினா, பெயர் ஆகியவற்றுள் ஏதேனும் ஒன்றை கொண்டு முடிந்து வைப்பது பயனிலைங்க. அதாவது ஒரு தொடரை வினை, வினா, பெயர் ஆகியவற்றுள் ஏதேனும் ஒன்றை கொண்டு முடித்து வைப்பது பயனிலை. 52வது வினா, முத்துராமலிங்கம் முதன் முதலில் எங்கு உரையாற்றினார் அப்படிங்கிறது சாயல்குடி. 53வது வினா, கீழ்கண்டவற்றுள் முன் பின்னாக தொக்க போலி என்று அழைக்கப்படுவது இலக்கண போலி, ஆப்ஷன் பி. 54வது வினா, முத்துராமலிங்கத்தின் நினைவை போற்றும் வகையில் எந்த ஆண்டு இந்திய அரசின் தபால் தலை வெளியிடப்பட்டது? 1995. 55வது வினா, தென்னாட்டு சிங்கம் என்று தேவரை சொல்கிறார்களே அது சால பொருந்தும் என அவர் தோற்றத்தை பார்த்த உடனே நினைத்தேன். அவர் பேசத் தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போலவே இருந்தது என்று முத்துராமலிங்கத்தை புகழ்ந்தவர் அண்ணா. 56வது வினா, முத்துராமலிங்கம் குற்றப்பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாட்டை எங்கு நடத்தினார்? கமுதி. 57வது வினா, முத்துராமலிங்கத்தின் சிறப்பு பெயர்களில் பொருந்தாதது ஆப்ஷன் பி பிரணவ பாஸ்கர் அப்படிங்கிறது மட்டும் தவறுங்க. அடுத்து 58வது வினா, கரிகாலன் கல்லணையை கட்டினான் இச்சொல்லில் அடிகோடிட்ட சொல் ஒரு, அதாவது கட்டினான் அப்படிங்கிற சொல் ஒரு என்னன்னு கேட்குறாங்க, பயனிலை, ஆப்ஷன் பி. அடுத்தது 59வது வினா, தவறானதை தேர்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பாருங்கள், வழக்கு 2 வகைப்படும் அப்படிங்கிறது சரிங்க. அடுத்து தகுதி வழக்கு 3 வகைப்படும், இதுவும் சரி. போலி அப்படிங்கிறது 4 வகைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் போலி, இடைப்போலி, கடைப்போலி அப்படிங்கிறது 3 வகைப்படுதான். ஓகேங்களா, 4 வகைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அது மட்டும் தப்பு. அடுத்து பாருங்கள், இயல்பு வழக்கு 3 வகைப்படும், இதுவும் சரி. அப்போ ஆப்ஷன் சி தாங்க இதில் தவறாக இருந்திருக்கு. அடுத்து 60வது வினா, இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் மருவு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 61வது வினா, பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் கூறுவது இடரடக்கல். Option A. 62வது வினா, ஜாமீன் விவசாயிகள் சங்கம், அதாவது ஜமீன் விவசாயிகள் சங்கம் என்ற அமைப்பை ஏற்படுத்தியவர் முத்துராமலிங்கம். 63வது வினா, முத்துராமலிங்கம் கீழ்கண்ட எந்த போராட்டத்தின் விளைவாக 7 மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டார்? மதுரையில் இருந்த நூற்பு ஆலை போராட்டம். அடுத்து 64வது வினா, ஒரு சொற்றொடரில் யாரை, எதை, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக வருவது செய்யப்படுபொருள். Option C. அடுத்து 65வது வினா, முத்துராமலிங்கம் உழவர் நலன் காக்க எங்கு மாநாட்டை நடத்தினார்னா ராஜபாளையம். 66வது வினா, மங்களமில்லாத சொற்களை மங்களமான வேறு சொற்களால் குறிப்பிடுவது மங்களம். அடுத்து 67வது வினா, முத்துராமலிங்கம் இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் எந்த சிறையில் அடைபட்டிருந்தார்னா தாமோ. 68வது வினா, பொருத்துக. விவேகானந்தரின் தூதர் சரி, நேதாஜியின் தளபதி, கபிலரின் புலமை, கரிகாலனின் வலிமை, கர்ணனின் கொடை. இப்போ ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரியாக பொருந்திருக்குங்க. அடுத்து 69வது வினா, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. 69வது வினா, பசும்பொன் முத்துராமலிங்கம் 20,075 நாட்கள் வாழ்ந்தார் அப்படிங்கிறது சரிங்க. அடுத்தது சுதந்திர போராட்டத்திற்காக சிறையில் கழித்த நாட்கள் அப்படிங்கிறது 4000, ரெண்டுமே சரி. ஆப்ஷன் சி கூற்று 1 மற்றும் 2 சரி. அடுத்து 70வது வினா, கீழ்கண்ட எந்த ஆண்டுகளில் முத்துராமலிங்கம் பர்மா சென்றார் அப்படின்னு கேட்குறாங்க. 1936, 1955. அடுத்தது 1938ஆம் ஆண்டு மதுரையில் டேஷ் தொழிலாளர் சங்கங்களின் தலைவராக முத்துராமலிங்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 23 தொழிலாளர் சங்கத்தின் தலைவராக முத்துராமலிங்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காருங்க. 72வது வினா, முத்துராமலிங்கம் இவ்வுலகை விட்டு மறைந்த ஆண்டு 1963. அடுத்து 73வது வினா, தவறாக பொருந்தியுள்ளதை தேர்க அப்படின்னு பாருங்க. இதில் வாயில் அப்படிங்கிறது இலக்கண போலி, வாசல் அப்படிங்கிறது மருவு, நிலம் அப்படிங்கிறது இலக்கணமுடையது, கிளை நுனி அப்படிங்கிறது இலக்கண போலிங்கிறது தவறுங்க. நுனி கிளை அப்படிங்கிறது தான் இலக்கண போலி. அப்போ இது தவறு. 74வது வினா, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது. இதில் அரையர் அப்படிங்கிறது மட்டும் பொருந்தாதுங்க. இது எல்லாமே வந்து முதற் போலியாக வந்திருக்கு. பைசல், மையல், மைன்று, ஓகேங்களா? இது எல்லாமே முதல் போலியாக வந்திருக்கு. இது மட்டும் முற்றுப்புள்ளியாக இருக்கிறதால அரையர் மட்டும் தவறு. அடுத்து 75வது வினா, நான் கவிதையை படித்தேன் இச்சொல்லில் அடிகோடிட்ட சொல் ஒரு செய்யப்படும் பொருள். அதாவது இந்த கவிதை கேட்குறாங்க, இது வந்து செய்யப்படும் பொருள்.